ரிஷபம் ராசியை சேர்ந்த அன்பர்கள், நீங்கள் உங்களோட வாழ்க்கையில் வந்து எல்லா விதத்திலுமே நன்மைகளை பெறணும் அப்படின்னா இந்த ஒரு வரி மந்திரம் உங்களோட வாழ்க்கையில் நல்ல ஒரு திருப்பு முனையை ஏற்படுத்தும். அந்த வகையில் ரிஷபராசி அன்பர்கள் அந்த ஒரு சொல் மந்திரம் என்ன, அதை எப்படி எந்த நேரத்தில் சொல்லணும், இந்த மாதத்தின் கிரக நிலைகளால் ரிஷபராசி அன்பர்கள் உங்களுக்கு ஏற்படக்கூடிய விளைவுகள் என்ன, இது பற்றின முழுமையான தகவலையும் தான் ரிஷபராசி அன்பர்கள் நீங்கள் பயன்பெறும் வகையில் இந்த பதிவு உங்களுக்காக நாங்கள் சொல்லியிருக்கோம். இந்த பதிவு நீங்கள் பயன்பெறும் வகையில் இருக்கும், அதனால ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். நீங்கள் இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் நம்மளோட சேனலை பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அதே போல் எதிர்காலத்தை பற்றி தெரிஞ்சுக்கணும், எல்லா விதத்திலுமே முன்னேற்றம் அடைய உங்களோட சொந்த ஜாய ஜாதகத்தில் கிரக நிலை எப்படி இருக்குது, இதை பற்றின முழுமையான தகவலையும் தெரிஞ்சுக்க டிஸ்கிரிப்ஷனில் பாருங்கள், ஜோதிட நம்பர் கொடுத்துருக்கோம். அந்த நம்பருக்கு ஃபோன் பண்ணி உங்களோட சொந்த ஜாதகத்தை எளிய முறையில் கணிச்சுக்கோங்க. எல்லா விதத்திலுமே முன்னேற்றம் பெற அதுவுமே உறுதுணையாக இருக்கும். ரிஷபம் ராசி ராசி மண்டலத்தில் ரெண்டாவது ராசியாக வருது. மேச ராசி கபாலத்தை குறிப்பது போல ரிஷபராசி முகத்தை குறிக்கும். சகல கலைகளுக்கும் அழகியலுக்கும் அதிபதியாக இருக்கக்கூடிய சுக்கிரன் இந்த ராசிக்கு அதிபதியா இருக்கிறார். சுக்கிரன் உங்கள் ராசிக்கு அதிபதியா இருக்கிறதுனால இந்த ராசியில் இருக்கக்கூடியவங்க எப்பொழுதுமே எல்லா விஷயத்தையுமே சிறப்பாக செய்து காட்டக்கூடியவங்களா இருப்பீங்க. ஒரு வசீகரத்தன்மை உங்ககிட்ட இயல்பாகவே இருக்கும். ரிஷப ராசியில பிறந்தவங்களை எதிர்த்து போராடுவது ரொம்பவுமே கடினமான விஷயமா இருக்கும். உங்களை எதிர்க்கிறவங்க தான் உங்ககிட்ட எப்பொழுதுமே தோத்து போவாங்க. எதிரிக்கு எப்பொழுதுமே சவாலா இருப்பீங்க ரிஷபராசி அன்பர்கள். நீங்க உங்களோட வாழ்க்கையில எல்லா விதத்திலுமே மேன்மை அடைய நீங்க வந்துட்டு மகாலட்சுமி தாயாரை தொடர்ந்து வழிபட்டு வருவதன் மூலம் உங்களோட வாழ்க்கையில நன்மைகளை பெற முடியும். உங்களோட உங்க ஏன்னா சுக்கிரன் ராசி அதிபதிங்கிறதுனால மகாலட்சுமி தாயார் வழிபாடு ரொம்பவுமே சிறந்த ஒரு வழிபாடு ரிஷபராசி அன்பர்களுக்கு. உங்களுக்கு மகாலட்சுமி தாயார் பிடிக்கும் அப்படின்னா ஓம் கம் மகாலட்சுமி தாயே போற்றி அப்படிங்கிற மந்திரத்தை மறக்காம மூன்று முறை பதிவிடவும் செய்யுங்க. அப்படி பதிவு செய்யும்போது உங்களோட மனதில் ஒரு பிரார்த்தனை நினச்சிக்கிட்டு அது விரைவில் நடக்கணும் அப்படின்னு வேண்டிக்கிட்டு பதிவு செய்யுங்க. மகாலட்சுமி தாயாரின் பரிபூரணமான ஒரு அருளும் உங்களுக்கு கிடைக்கப்பெற்று நீங்கள் நலமுடன் வாழ உங்களுக்கு வாழ்த்துக்களையும் அன்னையிடம் உங்களுக்காக நாங்கள் பிரார்த்தனையும் செஞ்சுக்கிறோம். ஒருத்தருடைய வாழ்க்கையில செல்வ செழிப்போடு அவங்க வாழணும் அப்படின்னா அதுக்கு மகாலட்சுமி அருள் கட்டாயம் இருக்கணும். அதே போல குபேர பகவானின் அருளும் கட்டாயம் இருக்கணும். அப்படி அவங்களோட அருளை பெறுவதற்கு பல வழிகாட்டு முறை, பல பூஜை முறையெல்லாம் இருக்கு. அப்படி இந்த இரண்டு இறைவனின் அருளையும் நீங்க பெற்று பணவரவு அதிகரிக்கவும், இருக்கக்கூடிய இன்னல்கள் அனைத்தும் நீங்கவும் இந்த ஒரு குறிப்பிட்ட நேரத்துல ஒரு வரி மந்திரத்தை மட்டும் சொன்னால் போதும், குபேரரின் பரிபூர்ண யோகத்தையும் நாம பெற முடியும். அந்த மந்திரத்தை பத்தி நாம இப்ப பார்க்கலாம். ஒருத்தர் தன்னோட வாழ்க்கையில சிறப்போட வாழ்வதற்கு என்னதான் கஷ்டப்பட்டு உழைச்சாலுமே குபேரனுடைய அருள் இருந்தா மட்டும்தான் அந்த நபர் அந்த உழைப்பு அதனுடைய ஒரு அர்த்தம் அவங்களோட வாழ்க்கையில ஏற்படும்.
பணக்கார தெய்வத்தின் வரிசையில் இருக்கக்கூடியவர் தான் திருப்பதி ஏழுமலையான். அவரே தன்னுடைய திருமணத்திற்காக குபேரரிடமிருந்து தான் கடன் வாங்கியிருக்கிறாரு. அவ்வளவு பெரும் செல்வத்தை கொண்ட குபேரரின் அருளை நாம பெறணும் அப்படின்னா நமக்கு குபேர யோகம் ஏற்படணும். இந்த குபேர யோகத்தை பெறுவதற்கு இந்த ஒரு மந்திரம் ரிஷபராசி அன்பர்கள் உங்களுக்கு உறுதுணையா இருக்கும். இந்த மந்திரத்தை கூறுவது ரொம்பவுமே எளிது. ஆனா அதை கூறக்கூடிய நேரம் தான் கொஞ்சம் சிரமமா இருக்கும். எந்த ஒரு நன்மையுமே நமக்கு கிடைக்கணும் அப்படின்னா அதுக்கு கொஞ்சம் கஷ்டப்படுறதுல தப்பே கிடையாது. ஏதாவது ஒரு விஷயத்தை இழந்தாதான் ஒரு விஷயத்தை பெற முடியும். அப்படி நம்ம செய்யக்கூடிய ஒரு சிறிய தியாகமானது நம்மளோட வாழ்க்கையில செல்வ செழிப்பையும் குபேர யோகத்தையுமே ரிஷபராசி அன்பர்கள் உங்களுக்கு கொடுக்கும். இந்த ஒரு மந்திரத்தை எந்த நேரத்துல சொல்லணும்னு பார்த்தா விடியற்காலை மூன்று மணிக்கு சொல்லணும். மூன்று மணிக்கு முன்பாகவே நீங்க அலாரம் வச்சு எழுந்துக்கோங்க. முகத்தம் கை காலையை கழுவிட்டு உங்களோட பூஜை அறையில அமர்ந்து கண்களை மூடி முதல் நாள் மட்டும் நூத்தி எட்டு முறை இந்த மந்திரத்தை சொல்லணும். பிறகு திரும்பவும் நீங்க தூங்க கூட செல்லலாம் இந்த மந்திரத்தை சொல்லி முடிச்சுட்டு. இப்படி தொடர்ந்து நாற்பத்தி எட்டு நாட்கள் சொல்லணும். ரெண்டாவது நாளிலிருந்து இருபத்தி ஏழு முறை உச்சரித்தால் கூட போதுமானது. அந்த மந்திரம் என்ன அப்படின்னா, இது நாற்பத்தி எட்டு நாட்கள் சொன்னீங்கன்னா உங்களோட வாழ்க்கையில நீங்க குபேர யோகத்தை பெற முடியும். நினைவுல வச்சுக்கோங்க. நீங்க தொட்டதெல்லாம் துலங்கும், எல்லா விஷயத்திலுமே வெற்றிகள் குவியும். அந்த மந்திரம் என்ன அப்படின்னு பார்த்தா, ஓம் கிரீம் ஓம் குபேராய நமக, ஓம் கிரீம் ஓம் குபேராய நமக, ஓம் கிரீம் ஓம் குபேராய நமக. இந்த மந்திரத்தை விடியற்காலை மூன்று மணிக்கு எழுந்து நீங்க உங்களோட பூஜை அறையில அமர்ந்து நிதானமாக குபேரரை பரிபூர்ணமா நினைச்சுக்கிட்டு இந்த மந்திரத்தை தொடர்ந்து நாற்பத்தி எட்டு நாள் உச்சரிங்க. ரிஷபராசி அன்பர்கள் உங்களோட வாழ்க்கையில நல்ல ஒரு மாற்றத்தை ஏற்படுவதை கண்கூட காணுவீங்க. குபேர பகவானின் பரிபூரண அருளும் உங்களுக்கு உண்டாகும். எல்லா விதத்திலுமே முன்னேற்றம் அதிகரிக்கும். ரிஷபராசி அன்பர்கள் இந்த மாதம் கிரக நிலைகள் எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கலாம். ரிஷபராசியில வந்து கார்த்திகை, ரோஹிணி, மிருகசிரீடம் இந்த மூன்று பாதங்கள் இருக்கு. உங்களுக்கு கிரக நிலைகளை பார்த்த வரைக்கும் தனவாக்கு குடும்பஸ்தானத்துல குரு பகவான் இருக்காரு. தைரிய வீரியஸ்தானத்துல சுக்கிரன் இருக்காரு. சுகஸ்தானத்துல சூரியனும் புதனும் கேதுவும் இருக்காங்க. பஞ்சமஸ்தானத்துல செவ்வாயும், கலஸ்திரஸ்தானத்தில் சந்திரனும், தொழில் ஸ்தானத்தில் ராகு பகவானும் வலம் வரக்கூடிய அமைப்புகள்ல கிரக நிலைகள் அமைஞ்சிருக்கு. இந்த கிரகநிலை மாற்றங்கள் எப்படி நடக்கும் அப்படின்னு பார்த்தா, பதினொன்னாம் தேதி சுகஸ்தானத்திலிருந்து பஞ்சமஸ்தானத்திற்கு புதன் பகவான் மாற்றம் அடைஞ்சு செல்ல போறாரு. அதே போல பதினாலாம் தேதி பஞ்சமஸ்தானத்திலிருந்து செவ்வாய் ரணருண ரோகஸ்தானத்திற்கு மாற்றம் அடைய போறாரு. தைரிய வீரியஸ்தானத்திலிருந்து சுக்கிரன் சுகஸ்தானத்திற்கும், சுகஸ்தானத்திலிருந்து சூரியன் பஞ்சமஸ்தானத்திற்கும் மாற்றம் அடைய போறாங்க. இந்த மாற்றங்கள் ரிஷபராசி அன்பர்களுக்கு இந்த மாதம் ஏற்படுத்தக்கூடிய பலன்கள் என்னவா இருக்கும் அப்படின்னு பார்த்தா, பிரச்சனைகள் மற்றும் தீராத விவகாரங்களுமே இந்த மாதம் நீங்க பக்குவமா அணுகுமுறை செஞ்சீங்கன்னா அந்த அனைத்து பிரச்சனைகள்ல இருந்துமே வெற்றி பெறக்கூடிய வாய்ப்பு ரிஷபராசி அன்பர்கள் உங்களுக்கு இந்த மாதம் உண்டாகும். மிகவும் யோகமான பலனை நீங்க பெற முடியும். பணவரத்து அதிகரிக்கும். மனதுல ஏதாவது ஒரு கவலை வந்து போகலாம். சொத்துக்கள் சம்பந்தமான காரியங்கள் உங்களுக்கு அனுகூலமான வகையில் அமையும். நண்பர்கள் மூலம் எதிர்பார்த்த உதவி கிடைக்கும். புதிய நபர்களின் நட்பு உண்டாகும். தொழில் வியாபாரம் தொடர்பான விஷயங்களுமே ரிஷபராசி அன்பர்கள் உங்களுக்கு சாதகமா நடக்கும். நயமாக பேசுவதன் மூலம் உங்களுடைய வாடிக்கையாளர்களின் எண்ணிக்கையை அதிகரிக்க செய்யுங்க. உங்களுடைய உத்தியோகத்தில் இருக்கிறவங்க கிட்ட கவனமாக செயல்பட்டா நல்லதா இருக்கும். வேலை பார்க்குற இடத்துல கூட உங்களோட பொருட்களை ரொம்பவுமே கவனமாகவும் பாதுகாப்பாகவும் வச்சுக்கிறது நல்லதா இருக்கும். குடும்பத்தில் இது வரைக்கும் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் ஒவ்வொன்றா இனி வரக்கூடிய காலகட்டத்தில் உங்களை விட்டு நீங்கக்கூடிய யோகத்தை நீங்க இந்த மாதம் பெற போறீங்க. வீட்டுக்கு தேவையான அனைத்து வித பொருட்களையும் வாங்கி மகிழ்ச்சி அடைய போறீங்க. ரொம்ப நாளா வாங்கணும்னு நினைச்சிட்டு இருந்த ஆசைப்பட்ட பொருட்களை இந்த மாசம் வாங்கக்கூடிய யோகம் அமையும். கணவன் மனைவிக்கிடையே உறவு பலப்படும். உங்களுடைய பிள்ளைகள் உங்களுடைய சொல்படி கேட்டு நடக்கிறது உங்களோட மனதிற்கு மகிழ்ச்சியை கொடுக்கும். பெண்களுக்கு காரிய அனுகூலம் ஏற்படும். மனதில் தேவையில்லாத ஏதாவது ஒரு விஷயம் கவலையை கொடுக்கலாம். கலைத்துறையில் இருக்கக்கூடிய உங்களுக்கு தொழில் தொடர்பாக வீண் அலைச்சல் ஏற்படும். புதிய ஒப்பந்தத்துல கையெழுத்து போடக்கூடிய யோகம் உண்டாகும். சக கலைஞர்கள் கிட்ட நீங்க நிதானத்தை கடைபிடிச்சா நன்மையை பெற முடியும். முடிஞ்ச அளவுக்கு ரிஷபராசி அன்பர்கள் நீங்க கோபத்தை குறைச்சிக்கிட்டு தன்மையா பேசுவதன் மூலம் அனைத்து வித காரியத்தையுமே வெற்றி பெறக்கூடிய யோகத்தை பெற முடியும். எதிர்பாராத சின்ன சின்ன செலவு அவ்வப்போது வரலாம். அரசியல் துறையில் இருக்கிறவங்களுக்கு தேவையற்ற அலைச்சலை குறைச்சிக்கிறது நல்லது. எல்லா வகையிலுமே நன்மை பிறக்கும். பொறுமையா கவனமா எல்லா விஷயத்திலையும் செயல்பட்டா மற்றவங்களுக்கு உதவி செய்யக்கூடிய அளவிற்கு உங்களுடைய செயல்கள் அதிகரிக்கும். பிரிந்து சென்றவங்க மீண்டும் ஒன்றிணைய போறீங்க. மாணவர்கள் வீண் அலைச்சல் ஏற்படலாம். நீங்க வந்து பாடங்கள்ல மட்டும் கவனம் செலுத்தி நன் நல்லா படிச்சா நன்மையை பெறலாம். பெற்றோர் ஆத ஆதரவு உங்களுக்கு உறுதுணையா இருக்கும். வெளிநாடு சம்பந்தப்பட்ட படிப்புகளுக்கு நீங்க இப்போ முயற்சி செஞ்சா அதற்கான நல்ல ஒரு ஆதரவு கிடைக்கும். கார்த்திகை நட்சத்திரக்காரங்களுக்கு இந்த மாதம் கணவன் மனைவிக்கிடையே நெருக்கம் அதிகரிக்கும். குடும்பத்தில் குதூகலம் உருவாகும். வாகனம் வாங்கும் அல்லது புதுப்பிக்கும் பணியில் இந்த மாதம் ஈடுபடுவீங்க. பயணம் மூலம் சாதகமான பலன் உங்களுக்கு கிடைக்கும். குடும்பத்தில் சுப நிகழ்ச்சி நடைபெறுவதற்கான வாய்ப்பு இருக்கு. அதன் பிறகு ரோஹிணி நட்சத்திரக்காரங்களுக்கு இந்த மாதம் உங்களோட வார்த்தைகளுக்கு மதிப்பு அதிகரிக்கும். தொலைதூர தகவல்கள் நல்ல தகவலாக வந்து சேரும். எதிர்பார பணம் வருமானம் தக்க சமயத்துல கரெக்டாக வந்து சேரும். திறமை அதிகரிக்கும். உங்களோட செயல்களுக்கு மக்கள் மத்தியில பாராட்டு அதிகரிக்கும். மன தைரியம் அதிகரிக்கும். எல்லா விஷயத்திலையுமே திறமையா செயல்படக்கூடிய ஆற்றல் உண்டாகும்.
மிருகசீரிடம் நட்சத்திரக்காரங்களுக்கு இந்த மாதம் செல்வ சேர்க்கை இருக்கு. எந்த ஒரு வேலையுமே மன திருப்தியோடு செய்ய போறீங்க. உங்களுடைய புத்தி சாதுரியம், வாக்கு வன்மை இந்த மாதம் அதிகரித்து காணப்படும். முக்கிய நபர்களோட அறிமுகம் கிடைக்கும். தனாதிபதி சுக்கிர பகவான் உங்களுக்கு இந்த மாதம் ரொம்பவுமே நல்ல இடத்துல சஞ்சாரம் செய்யறதுனால பண வரவு அதிகரித்து காணப்படும். வெள்ளிக்கிழமையில நவ கிரகத்தில் இருக்கும் சுக்கிர பகவானுக்கு இந்த கார்த்திகை, ரோகிணி, மிருகசீரிடம் இந்த மூன்று நட்சத்திரக்காரங்களுமே சுக்கிர பகவானுக்கு நெய் தீபம் ஏற்றி அர்ச்சனை செய்து வழிபட்டு வருவதன் மூலம் செல்வ வளம் அதிகரிக்கும், மனதில் மகிழ்ச்சி உருவாகும். அதே போல குபேர மந்திரத்தை மறக்காம காலை மூன்று மணிக்கு சொல்லுங்க. நன்மை பிறக்கும், குபேரர் யோகம் உங்களுக்கு உண்டாகும். எல்லா விதத்திலுமே மேன்மை அடையக்கூடிய பலத்தை நீங்க பெறுவீங்க. என்ன ரிஷபராசி அன்பர்களே, இந்த பதிவு நீங்க பயன்பெறும் வகையில் அமைஞ்சிருக்கும்னு நினைக்கிறோம். பதிவு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. உங்களது குடும்ப உறுப்பினர்கள், நண்பர்கள் ரிஷபராசியா இருந்தா அவங்களுக்குமே இந்த பதிவை ஷேர் பண்ணுங்க. நீங்க இப்பதான் ஃபர்ஸ்ட் டைம் நம்மளோட சேனலை பாக்குறீங்க அப்படின்னா மறக்காம நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சு கூட வருது இல்லையா பெல் ஐக்கான், அதை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்பதான் நாங்க போடுற பதிவுகள் உடனுக்குடன் உங்களை வந்தடையும் அப்படிங்கிறத தெரிவிச்சுக்கிறோம். நன்றி நேயர்களே.